சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
இன்று தலைமை தேர்தல் ஆணையத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மாண்புமிகு முதல்வர் கழகத் தலைவர் அவருடைய ஆணையின் பேரில் 5 எம்பிக்கள் அடங்கிய குழு ஒரு கருத்து கலந்தாலோசனை செய்தோம். அந்த கலந்தாலோசனையின் போது கழகத் தலைவர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் மொத்தம் 5 முக்கியமான கோரிக்கைகளை எடுத்து வைத்தோம். ஒன்று, இறந்த வாக்காளருடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதில் தேர்தல் ஆணையம் முனைப்போடு செய்ய வேண்டும். அதை எந்த ஒரு அரசியல் கட்சியும் கோரிக்கை வைக்காமலேயே தேர்தல் ஆணையமே முன்வந்து அந்த பெயர்களை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். முதலாவதாக அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு அதை நிச்சயமாக செய்து தருவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக, தேர்தல் ஆணையத்தினுடைய பல்வேறு கையேடுகள் ஆங்கில மொழியிலும் இந்தி மொழியிலும் மட்டுமே இப்போதைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் கிடைக்கப்பெறுகின்றன. அவற்றையெல்லாம் தமிழிலும் மொழிபெயர்த்து எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டோம். தேர்தல் ஆணையத்திலிருந்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி, தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி எல்லா கையேடு புத்தகங்களையும் மொழிபெயர்த்து கொண்டிருப்பதாகவும் விரைவில் அனைத்து கையேடுகளும் தமிழில் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். மூன்றாவதாக, வாக்கு எண்ணிக்கையில் தபால் வாக்குகளை எண்ணி முடிக்கும் வரை இவிஎம் மிஷின்களுடைய கடைசி 2 சுற்றுக்களை எண்ணக்கூடாது என்ற விதி இருந்தது. அதை 2019 மாற்றிவிட்டார்கள். இது பல குழப்பங்களை விளைவிக்கிறது. எனவே தேர்தல் முடிவுகள் எண்ணும்போது தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கையை அறிவித்து பிறகுதான் இவிஎம் மிஷினுடைய கடைசி 2 சுற்றுக்களை எண்ண வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அதையும் தாங்கள் பரிசீலனை செய்து நல்ல முடிவாக சொல்லுவதாக கூறியிருக்கிறார்கள். நான்காவதாக, ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டைகளை வாக்காளர்கள் கொடுக்கக்கூடிய ஆவணங்களாக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னோம். உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அது குறித்து அறிவுறுத்தியிருக்கிறது என்று சொன்னோம். ஆனால் அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருப்பதால் அதை குறித்து எந்த கருத்தும் சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். மற்றும் மூத்த எம்பிக்கள் பல்வேறு ஆலோசனைகளையும் கலந்துரையாடலில் எடுத்துச் சொன்னார்கள். குறிப்பாக பூத் லெவல் ஆஃபீஸர் என்று அழைக்கப்படும் தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்படும் BLO என்பவரும் BLA2 அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்படும் BLA2க்களும் ஒன்றிணைந்து பணியாற்ற BLOக்கள் BLA2க்களுடன் சரியான தகவல் பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதை உறுதியாக செய்வதாக கூறியிருக்கிறார்கள். அந்த அமைப்பை எப்படி சரி செய்வது, அந்த கட்டமைப்பை எப்படி மேற்படுத்துவது என்பதை குறித்தான ஆலோசனைகளை கூறியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் அதை அனைத்தையும் சரியான நோக்கில் எடுத்துக்கொண்டு பரிசீலித்து உரிய உத்தரவுகளை பிறப்பிப்பதாக சொல்லியிருக்கிறார்.
இந்த தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் எதுவும் வரப்போகுதுன்னு சொன்னாங்களா?
நிச்சயமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதுக்கும் செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு இந்த பேர், அதாவது பிறப்பு சான்றிதழ் விதிமுறை கட்டாயமாக்கப்படும் சொல்றாங்களா?
அதை பற்றி அவங்க எதுவும் சொல்லலை. ஏன்னா அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் அதை குறித்து எந்த கருத்துக்களையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இந்த வழக்கு நிலுவையில் இருந்தால் கூட தமிழ்நாட்டு மக்களையும் அது பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும்போது நீங்க என்ன வலியுறுத்துவீங்க?
நாங்கள் வலியுறுத்தியது வந்து ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் முக்கிய ஆவணங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதனால் அதில் அது குறித்து கருத்து சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ரெடி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.